பெண்களுக்கு எதிராக என்ன வடிவத்தில், என்ன ரூபத்தில், என்ன வன்முறை நடந்தாலும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு சார்பாக இந்த வீடியோ அமையாது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனனுக்கு சார்பாகவும் இந்த வீடியோ அமையாது. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து நேற்று இலங்கை பாராளுமன்றத்தில் வடக்கு கிழக்கு, அது குறிப்பா வடக்கில் இருக்கிற மிக பிரபலமான இரண்டு யூடியூபர்ஸ் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை பாராளுமன்றத்தில் முன் வச்சிருந்தாங்க. இன்றைக்கு அது தொடர்பாக தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் வந்து யார் மீது குற்றம் சுமத்தினார், என்ன அடிப்படையில குற்றம் சுமத்தினார் என்று பார்க்கறதுக்கு முதல் நான் தெளிவாக ஒன்று சொல்கிறேன். ஏகப்பட்ட புலம்பெயர்ந்த தமிழர்கள் எங்களுக்கு போன் பண்ணி பேசுறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் வந்து சில சில வீடியோ ஆதாரங்களை எனக்கு ஷேர் பண்ணி இது சம்பந்தமா பேசுங்க, நீங்க பேசாம இருக்கிறீங்கன்னு சொல்லி, சரி ஓகே எல்லாரும் சொல்றீங்கன்ற அடிப்படையில் நானும் பேசலாம். ஏன்னு சொன்னா நான் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யாழ்ப்பாணத்துல நடந்த யூடியூப் சண்டை, அதுல வந்து ஒரு சில கருத்துக்கள் முன் வச்சிருந்தேன். அந்த கருத்துக்கள்ல வந்து ஒரு அதாவது எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு சார்பாக நான் கருத்து வச்சதாக என் மீது ஒரு விமர்சனம் இருக்கு. அதை நான் என்ன சொல்றது, நான் சொல்லிட்டேன், ஏகப்பட்ட வீடியோல சொல்லிட்டேன், எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் அவரை வாழ்நாளே ஒரு 5 நிமிடம் தான் அவரோட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன், தெளிவுபடுத்திட்டேன். ஆனாலும் நான் பேசினது வந்து எஸ்கே பிளாக்கு சார்பாக இல்லை, ஏழை மக்களுக்கு சார்பாக. அது தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து தேவைகள் இருக்குன்னு தான் நான் அதில் முன் வச்சிருந்தேன். அவர் மூலம்தான் உதவி செய்யணும் இல்லை, யார் மூலமும் நான் உதவி செய்யலாம். அதை திருப்பி திருப்பி பதிவு செய்கிறேன். எஸ்கே பிளாக் குற்றம் செய்திருந்தால் தயவு செய்து நீங்கள் பதிவு அதை வந்து அதுக்கான குற்ற ஆதாரங்களை போட்டு பதிவிடுங்க. இல்லைன்னு சொன்னா எங்களை போன்றவர்களுக்கு நீங்க வீடியோ எடுத்து அனுப்புங்க. எங்களோட ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் அதையும் பதிவு செய்து போட தயாராக இருக்கிறோம். இதில் சொல்லிடுறேன், தெளிவாக திருப்பியும் சொல்றேன், நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கும் நாங்கள் சொம்பு கிடையாது, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கும் நாங்கள் சொம்பு கிடையாது. இங்கே தமிழ் மக்களுக்கு எதிராக இல்லை எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு எதிராக எந்த வன்முறை என்ன ரூபத்தில் வந்தாலும் அதை வன்மையாக கண்டிப்போம். அது யாராக இருந்தாலும், யார் என்ன அதிகாரத்தில் இருந்தாலும் அதுல தட்டி கேட்கறதுல என்றைக்குமே பயப்பட மாட்டோம். நாங்கள் மேதகு வழி வந்தவர்கள், அதுல எந்த பயமும் எந்த தயக்கமும் எங்கிட்ட இருக்காது. தெளிவா சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்க்க அந்த மென்டாலிட்டியில பாருங்க. என்னை பொறுத்தவரை என்னுடைய கருத்து, ஏகப்பட்ட பேர் வந்து என் மீது விமர்சனம் வைக்கிறீங்க, போன் பண்ணி கேட்குறீங்க, நீங்க கிருஷ்ணாக்கு சார்பாக வீடியோ பதிவு. நான் கிருஷ்ணாக்கு சார்பாக வீடியோ பதிவு செய்யவில்லை. கிருஷ்ணா வந்து எனக்கு சொந்தமும் கிடையாது, அவர் என்னுடைய ஊரும் கிடையாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. அவரை பற்றி புகழ்ந்து பேசிட்டு உங்கள்கிட்ட பேச்சு வேண்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு எந்த லாபமும் கிடையாது. நான் வந்து எனக்கு ஒரு அரியவார ஒரு விடயம் தொடர்பாக ரிவ்யூ பண்றதா என்னுடைய கண்டென்ட், யூடியூப் கண்டென்ட். அதன் அடிப்படையில தான் நான் பேசுறேன். சில விடயங்கள் யூடியூப் சண்டை தொடர்பாக சில கருத்துக்கள் முன் வச்சிருந்தேன்.
அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக என் மீது விமர்சனமும் வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் நான் ஒதுங்கிட்டேன். ஆனால் இது என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, இது நீ ஒதுங்கக்கூடாது, இது சம்பந்தமா நீ பேசு, பேசாட்டி நீ வந்து அவருக்கு சார்பானவர், நீ அதான் ஒதுங்கி போயிட்டான்னு சொல்லுவாங்கன்னு சொல்லித்தான் நண்பர்கள் அடிப்படையில் வந்து நான் என்னுடைய நலன் விரும்பிகளுடைய அடிப்படையில் வந்து இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். என்னன்னு சொன்னால், நீ அவருக்கு எஸ்கே பிளாக்குக்கு சார்பாக பேசியிருந்த நீ இப்போ நீ எஸ்கே பிளாக்குக்கு எதிராக எழும்புற விமர்சனத்துக்கு உன்னுடைய கருத்தை முன்பையும் நீ ஒதுங்கி போனால் உன்னையும் அவர்களுக்கு சார்பான முத்திரை குத்திடுவாங்க, நீ நடுநிலைமையாளர்னு சொல்லி என்னுடைய நண்பர்களுக்கு கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். நான் வந்து என்றைக்குமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுக்கும் சார்பு கிடையாது, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கும் சார்பு கிடையாது. நான் வந்து ஈழத்தமிழர்களுக்கு சார்பானவன். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஓகே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் ரெண்டு வடக்கில் இருக்கிற மிக பிரபலமான யூடியூபர்ஸ் தொடர்பாக, அதாவது டிகே வன்னி கார்த்திக் தொடர்பாகவும் அது மட்டும் இல்லாமல் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாகவும் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. டிகே வன்னி தொடர்பாக உண்மையாகவே எங்களுக்கு எந்த அது சம்பந்தமான விடயங்கள் எதுவுமே தெரியாது. அது சம்பந்தமாக எந்த விடயமும் தெரியாத பட்சத்தில் வந்து அது சம்பந்தமாக பேசுறதுக்கு எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா சம்பந்தமாக ஒரு வீடியோ ஆதாரம் வந்து இணையதளத்தில் பரவி வருது. அதன் அடிப்படையில தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து கொந்தளிச்சு பேசியிருந்தாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நானும் அந்த வீடியோ பார்த்திருந்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா மீது என்ன குற்றச்சாட்டு சாட்டியிருந்தாருன்னு சொன்னா, இரவு நேரத்துல வந்து உதவி திட்ட வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு வீட்டை சென்றிருந்த என்ன சொல்றது எஸ்கே பிளாக் கிருஷ்ணா அங்க வந்து ஒரு சகோதரியை வந்து அவருடைய விருப்பம் இல்லாம வீடியோ எடுக்க முற்பட்டதாகவும், அவ வரமாட்டேன்னு அழுத பொழுது நீங்க என்ன பெரிய ஐஸ்வர்யா ராயா, நீங்க யாரையும் லவ் பண்றீங்களா, அப்படி இப்படின்னு ஒரு அதிகார தொனியோட பேசியதாக ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னுடைய கருத்து இதுதான். பெண்களுக்கு எதிராக என்ன வடிவத்தில் என்ன ரூபத்தில் என்ன வன்முறை நடந்தாலும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த வீடியோ பார்த்ததன் அடிப்படையில் வந்து பெண்களுக்கு எதிராக யார் எந்த அதிகார வரம்புல இருப்பவர்களாக இருந்தா கூட ஆணாதிக்கத்தோட நாம பெண்கள் மட்டுமில்ல சிறுபான்மை நம்மளுடைய ஏழ்மையை வச்சு யாரும் எங்களை அதிகாரம் செலுத்த முற்பட்டால் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அதில் குறிப்பாக வந்து ஒரு பெண், அவங்க வந்து அவங்களுக்கும் ஒரு மானம் இருக்கு, ஏழையாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மானம் இருக்கு. அதை வந்து சரிவர நடத்தி இருக்கணும்ன்றது என்னுடைய கருத்து. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவால அந்த பெண் வந்து மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்தால் மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா அவர்களுக்கு இந்த வீடியோ ஊடாக ஒன்று சொல்லிடுறேன். பெண்களை வைத்து வீடியோ பண்றது, அது குறிப்பா வந்து வயதுக்கு உட்பட, அதாவது இளம் பெண்களை வைத்து வீடியோ பண்றதை தவிர்த்து கொள்ளுங்க. இப்ப இலங்கை சட்டத்திலேயே வந்து 15 வயசுக்கு கீழ்பட்டவர்களை வந்து வீடியோல காட்டக்கூடாதுன்னு சட்டம் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் அதுகளை எல்லாத்தையும் தவிர்த்து கொண்டு நிச்சயமாக உண்மையா ஒரு குடும்பத்துக்கு கஷ்டம் இருக்குன்னு சொன்னா காட்டுங்க, அது தப்பில்லை. ஏழைகளுக்கு உங்களுக்கு உங்களை நம்பி எவன் காசு அனுப்புறானோ அவர்களுடைய காசை வந்து நீங்க ஏழைகளுக்கு கொடுங்க, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதை என்ன பொறுத்த மாட்டேங்கி நம்ம வந்து ஆகலும் அவர்கள் கண்ணீர் விட்டு கத்தி தான் காசு கொடுக்கணும்னு சொன்னா, இப்போ அது இன்னொரு ஆள் சொன்ன மாதிரி தான், நம்ம பிச்சைக்காரனா இருந்தா கூட நம்ம வந்து குளிச்சுட்டு போய் சுத்தமா போய் பிச்சை எடுத்தா காசு போட மாட்டாங்கன்றது எங்களுடைய மென்டாலிட்டி ஒன்று இருக்கு. இவன் நல்லா தானே இருக்கிறான், இவனுக்கு ஏன் பிச்சை போடணும்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புவாங்க. அதுக்காகவே பிச்சைக்காரன் வந்து உறுதியாக தான் போய் பிச்சை எடுப்பாங்க. அது சரி, நம்மளுடைய மக்களுடைய மென்டாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் உதவி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதே சமயத்தில் வந்து பெண்களுக்கு எதிராக வார்த்தை பிரயோகங்களை வந்து யாராக இருந்தாலும் அளந்து விட்டால் நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. என்னை பொறுத்த மட்டும் அந்த பெண், அவங்களுடைய தாய், அவங்க வந்து வழக்கு பதிவு செய்தால் மாத்திரம்தான் இவர் குற்றவாளி. ஆனால் அதுக்கு பின்னால என்ன நடந்தது, எதற்காக இந்த வீடியோ எடுக்கப்பட்டது, எந்த அடிப்படையில் இந்த வீடியோ இப்போ வெளியா இருக்கு, இது எப்போ எடுக்கப்பட்டது, இது எந்த ஊரை சேர்ந்தவர்கள், எதுவுமே காரணம் அறியாம வந்து நாம வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா மீது குற்றஞ்சாட்ட முற்படும் பொழுது நாங்கள் வந்து ஆராய்ஞ்சோம். என்னன்னா இது சம்பந்தமா ஆராயாம சாட்சி ஆதாரங்கள் இல்லாம நம்ம பேசினா வந்து எங்கள் மீது வந்து என்னடா இவங்க சும்மா ஒரு தரம் மீது குற்றஞ்சாட்ட முற்படுறாங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க. என்னை பொறுத்த மட்டுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து நான் ஆராய்ஞ்சேன், இது என்ன நடந்தது, என்ன விடயம்னு சொல்லி ஆராயும் பொழுது இது வந்து 5 மாதத்துக்கு முதல் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாட யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. இந்த வீடியோட ஃபுல் வீடியோ போய் பாருங்க. 5 மாதத்துக்கு முதல் வந்து அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. இதோட ஃபுல் வீடியோ இது வந்து வெட்டி எடிட் பண்ணி வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரிக்கும் அனுப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவிலையும் பகிரப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் தான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து என்ன சொல்றது பாராளுமன்றத்தில் நேற்று பேசியிருந்தார். அது அவரில் எந்த குற்றமும் இல்லை. அவர் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து அங்கே பேசியிருந்தார். என்னுடைய மக்களுக்கு இது நடக்குது, இது சம்பந்தமா நியாயம் கிடைக்கணும் என்று சொல்லி அவங்க பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரை நாங்கள் விமர்சனம் செய்ய வரையில. அதே சமயத்துல வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து இது எதற்காக எடுக்கப்பட்டது, இது எப்ப எடுக்கப்பட்டது, ஏன் இதை இப்ப வந்து வெளியிடப்படுதுன்னு எனக்கு புரியல. என்ன பொறுத்த மட்டுக்கு பெண்களுக்கு எதிரான வன்முறை என்ன ரூபத்துல வந்தாலும் அதை வன்மையாக கண்டிக்கணும். நம்முடைய பண ஆதிக்கம், ஆண் ஆதிக்கத்தை வந்து கீழே எங்களுக்கு கீழே இருக்கிறவர்கள் மீது நாங்கள் செலுத்த முற்பட யாராக இருந்தாலும் அதை செலுத்த முற்பட்டால் அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதன் அடிப்படையில் வந்து எஸ்கே பிளாக் அந்த நபர், அதாவது அந்த பெண் சகோதரி மீது தன்னுடைய என்ன ஆண் ஆதிக்கத்தை உட்படுத்தி அந்த சகோதரியை இழிவுபடுத்த முற்பட்டிருந்தால், உண்மையாவே முற்பட்டிருந்தால் அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தீங்க, இது நீங்க இதை பற்றி பேசாம விலத்தீராதுங்கன்னு சொல்லி. அதன் அடிப்படையில மாத்திரம்தான் இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரேன். பாய்.